அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எட்டாம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு 2024இல் நடைபெற்ற வினாத்தாளை விடை குறிப்பையும் பார்ப்போம். நம்பர் 1, மின் சுற்றை தடை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு கருவி. ஒலி அலைகள் எதில் மிக வேகமாக பயணிக்கின்றன? உலோகங்கள். நீரில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவை டேஷ் நிறை விகிதத்தில் இணைந்துள்ளன. 1:8. கரப்பான்பூச்சி எதன் உதவியுடன் நகர்கிறது? கால்கள். மேகங்களின் அதிக எண்ணிக்கையிலான எலக்ட்ரான்கள் ஒன்று சேரும்போது என்ன நிகழும்? மின்னல். அடுத்து கோடிட்ட இடம். நேர்மின்னூட்டம். ஒளி இயந்திர அலை வடிவத்தில் பயணிக்கிறது. அணு என்பது தனிமத்தின் மிக சிறிய துகள். இரண்டு எலும்புகள் சந்திக்கும் இடம் மூட்டு என அழைக்கப்படுகிறது. கடினமான இயங்கும் தசைகள் கண்ணில் காணப்படுகின்றன. இந்த கேள்வி புக்கு உள்ளேருந்து கேட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து பொறுத்துக. இரு ஓரின மின் துகள்கள் ஒன்றை விட்டு ஒன்று விலகும். இரு வேறின மின் துகள்கள் ஒன்றை விட்டு ஒன்று கவரும். மீயொலி அதிர்வெண் 20, சாரி, அதிர்வெண் 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேலுள்ள ஒலி. இன்ஃப்ராசோனிக்ஸ் குற்றொலி அதிர்வெண் 20 ஹெர்ட்ஸுக்கு கீழுள்ள ஒலி. காற்றின் ஒலியின் வேகம் 331 மீட்டர் செகண்ட் -1. அதுக்கடுத்தது வினா விடையை பாருங்க. மின்முலாம் பூசுதலுக்கு சில எடுத்துக்காட்டுகள். இரும்பின் மீது துத்தநாக படலம் பூசுவது, அடுத்து குரோமியத்தை பூசுவது, மின்முலாமாக பூசுவது. அடுத்து இடி மின்னலின் போது திறந்த வெளியில் செல்லும் ஒருவர் குடையை பயன்படுத்தக்கூடாது, காரணம் கூறுக. குடையில் கம்பி வழியாக மின்னல் தாக்கம் மின்னிறக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் என்ன பண்ணது? குடையை பயன்படுத்தக்கூடாது. ஒலி மாசுபாட்டின் விளைவுகள்: செவித்திறன் குறைபாடு, மன அழுத்தம், தலைவலி, பதட்டம், இதெல்லாம் எழுதணும். அடுத்து ஒலி ஒளியை விட வேகமாக பயணிக்கிறது என்பதை நிரூபிக்க ஒரு உதாரணம். மின்னல் முதலிலும், மழை பெய்யும் போது மின்னல் முதலிலும் இடியோசை பிறகும் கேட்பது, அது ஒரு உதாரணம். அதுக்கடுத்து அந்த கணக்கு V equal to N lambda, 50ஐயும் 10ஐயும் பெருக்குனா 500 வரும். அடுத்து பொருண்மை அழியா விதியை வினைவிளை பொருட்களின் மொத்த நிறை வினைபடு பொருட்களின் மொத்த நிறைக்கு சமம். வேதி வினையின் போது வினைவிளை பொருட்களின் மொத்த நிறையும் வினைபடு பொருட்களின் மொத்த நிறையும் சமம். அடுத்து வேதி சமன்பாடு என்றால் என்ன? வேதி வினையை குறியீடுகள் மற்றும் வாய்ப்பாடு வடிவத்தில் எழுதுவது அல்லது குறிப்பது வேதி சமன்பாடு எனப்படும். அடுத்து அலுமினியம் சல்பேட்டின் வேதி வாய்ப்பாடு Al2SO4 3. Magnesium ஆக்சைடின் வேதி வாய்ப்பாடு MgO. சரியா தவறா? ஃபஸ்ட்டு சரி, ரெண்டாவது தவறு. மண்டை ஓடு என்பது சிறிய எலும்புகளால் ஆன கடினமான அமைப்பாகும். இது 22 எலும்புகளால் ஆனது. அதில் 8 எலும்புகள் ஒன்றாக இணைவதால் கிரேனியம் உருவாகிறது. அதுக்கப்புறம் பிக் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அந்த ஒலி மாசுபாட்டின் விளைவுகள், அதில் ஒரு 5 பாயிண்ட் எழுதணும். நிலை மின்காட்டி, அதுக்கு இந்த படம் வரைஞ்சி அதனுடைய விளக்கம் எழுதணும். அடுத்து அந்த முற்றுபெறா வாய்ப்பாட்டினை எழுதி அதனை சமன் செய்க, அதை கொஞ்சம் பார்த்துங்க. அடுத்து இது ஒரு எளிமையான ஒரு கேள்வி. கீழ்காணும் சமன்பாடுகளை சமன் செய்க. இங்கே 4NA போடணும், அங்கே 2Na2O. இங்கே அடுத்து வந்து 3CA N 3CA 3 மட்டும் போட்டால் போதும். அடுத்து மூணாவது N2 + 3H2 2NH3 CaCO3, அங்கே 2 மட்டும் போடணும், 2HCl போட்டால் சமன்பாடை சமன் செஞ்சிடலாம். அடுத்த மனித உடலில் எலும்புக்கூட்டின் செயல்பாடுகள் யாவை?
இது உடலுக்கு அமைப்பு மற்றும் வடிவத்தை வழங்குகிறது. உடலின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிறது. எலும்பு மஜ்ஜையில் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்குகிறது. இதில் ஏதாவது ஒரு 5 பாயிண்ட் எதுனா போதும். அடுத்து மூட்டுகளின் வகைகள். ஏதாவது 5 மூட்டை எழுதி அதனுடைய வகைகளை எழுதி அதை பற்றி எடுத்துக்காட்டோட விளக்கணும். இதுதான் அந்த 5 மூட்டுகள். பந்து கிண்ண மூட்டு, கீழ் மூட்டு, முளை மூச்சு மூட்டு அல்லது சுழற்சி மூட்டு, முண்டனையா மூட்டு, வழுக்கு மூட்டு. அதை எழுதி அது எங்கே இருக்குது, அதனுடைய தன்மை விளக்கம் எழுதணும். இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.